அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடி அருளிய திருமந்திரத்திலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். மனம் கனிய வேண்டும், அன்புமயமாக மாற வேண்டும், சகல உயிர்களிடத்திலும் நிபந்தனையற்ற அன்பை செலுத்தக்கூடிய பக்குவத்தை பெற வேண்டும். இந்த பக்குவத்தை எவர் ஒருவர் பெற்றிருக்கிறாரோ அவருடைய மனம் கசிந்து உருகும். மனம் புருவ மத்தியத்திலே இயல்பாக ஒடுக்கம் பெறும். புருவ மத்தியத்திலே ஒடுக்கம் பெற்ற மனம் சத்குருவாக மாறியமைந்து ஞானப்பாதையை காட்டிக் கொடுக்கும். அது மாத்திரமல்லாது முத்திக்கும் வழிகாட்டும் என்று திருமூலநாயனார் சொல்லியிருந்த அதி உன்னத கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். இன்றைய பதிவிலேயும் திருமூலநாயனார் நமக்கு சொல்லக்கூடிய அதி உன்னதமான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை தொடர்ந்து வாசிக்கலாம். சுத்த சிவன் குருவாய் வந்து தூய்மை செய்து அத்தனை நல்கு அருள் காணா அதிமூடர் பொய்த்தகு கண்ணால் நமர் என்பர் புண்ணியர் அத்தன் இவன் என்று அடிபணிவாரே. மூடர்களாக இருப்பவர்கள் தங்களுடைய பொய்க்கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த உலக காட்சிகள் உண்மை என்று சாதிப்பார்கள். ஆனால் புண்ணியவான்கள் அத்தன் இவன் என்று தன் மனத்தை சென்று அடிபணிவார்கள். காரணம், சுத்தமான தூய்மையான மனம்தான் சத்குருவாக இருக்கும் என்று சித்தர் பெருமக்கள் மொழிகிறார்கள். அத்தன் இவன் என்று அடிபணிவார்கள். யார்? புண்ணியர்கள். புண்ணியம் என்பது என்ன? ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் பாடி அருளப்பட்ட சித்த வேதத்தில் இதற்கு விளக்கம் இருக்கிறது. ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுவை வெளியிலே விட்டு நாசமடையச் செய்வது பாவம். ஜீவசக்தியாகிய வாயுவை நாசமடைய விடாமல் தடுத்து நிறுத்தி புருவ மத்தியத்திலே குவிப்பது புண்ணியம். இங்கே புண்ணியத்தை செய்தவர்கள் அத்தன் இவனுடைய அடிபணிவார்கள். அத்தன் ஈசன், ஈசனுடைய திருவடிகளை சென்று சேருவார்கள். யார்? புண்ணியர்கள். ஜீவசக்தியாகிய வாயுவை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கருதுபவர்கள் ஜீவசக்தியாகிய வாயுவின் இருவரும் பிரிவுகளாக இருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலை ஆகிய திருப்பாதங்களை சென்று பணிவார்கள். மற்றவர்கள் மூடர்கள். மூடர்கள் இந்த உலகிலே மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கல்லாலும் மண்ணாலும் மரத்தாலும் செம்பாலும் செய்யப்பட்ட உலோகங்களை, பதுமைகளை, பொம்மைகளை எல்லாம் அதுவே இறைவன் வடிவம் என்று கருதி தங்கள் வாழ்நாளை தொலைத்துக் கொண்டிருப்பார்கள். சிவன் சுத்த சிவனாக இருக்கிறான். அவனை ஒரு வடிவத்திற்குள்ளே அடைப்பது என்பது தகாத காரியம்.
நெருப்பு என்பது சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் நெருப்பு நெருப்புத்தான், அதன் வெப்பம் வெப்பம்தான். அதை இப்படித்தான் என்று வடிவப்படுத்தி காட்டிவிட முடியாது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் எந்த அளவு இருக்கிறதோ அதே அளவிற்குத்தான் சகல சிவராசிகளுக்குள்ளும் ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவனே சிவன் என்று இருக்கும் போது என் ஜீவன் பெரிது உன் ஜீவன் பெரிது என்று இங்கே வாதிடுவதற்கு வாய்ப்பே இல்லை. சுத்த சிவன் என்பது எந்த விதமான களங்கமும் இல்லாமல் சகல உயிர்களையும் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அவரவருடைய ஜீவன், ஜீவனே சிவன் என்றாகிறது. ஆன்மாவின் பிரகாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மனிதர்கள் தங்கள் மனத்தை புருவமத்தியத்தின் வழியாக வெளியே சலிக்கக்கூடிய மனத்தை, அதன் போக்கை தடுத்து நிறுத்தியாக வேண்டும். அகங்காரம் என்கிற மனம் புத்தி என்கிற மனத்தோடு சேர்ந்து உலகத்தில் இருக்கக்கூடிய மாயைகளை எல்லாம் உண்மை என்று நம்ப வைத்துக் கொண்டிருக்கிறதே, அப்படி நம்ப வைக்கக்கூடிய பார்வையை கொடுப்பது பொய்க்கண்கள். அந்த பொய்க்கண்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் உண்மை என்று கருதியிருப்பவர்கள் மூடர்கள். மெய்க்கண்ணாக இருக்கக்கூடிய அகக்கண்ணாகிய புருவ மத்தியத்திலே மனத்தை செலுத்துபவர்கள் ஞானிகள். நீங்கள் ஞானிகளாக இருங்கள் என்று திருமூலநாயனார் இங்கே நமக்கு சொல்லித் தருகிறார். உண்மையில் பொய்மை ஒழித்தலும் உண்மை பார் திண்மையும் உண்மை சிவமாய அவ்வரன் வன்மையும் எட்டெட்டு சித்தி மயக்கமும் அண்ணல் அருள் அன்றி யார் அறியாரே. அண்ணலுடைய அருள் இல்லாமல் 64 கலைகளையும் எவராலும் கற்றுக்கொண்டு விட முடியாது. எம்பெருமான் ஈசனுடைய விருப்பம் இல்லாமல் இந்த உலகில் எதுவுமே நடவாது. ஒரு அணுவும் அவனுடைய அனுமதியின்றி அசையாது என்பதே நம்முடைய முன்னோர்களின் வாக்காக இருக்கிறது. உண்மை என்பது எது? பொய்யை ஒழிப்பதுதான் உண்மை. உலகிலே இரண்டு நிலைகள் எப்போதும் இருக்கின்றன. உண்மையை காட்டிலும் பொய் வலுவாக கால் ஊன்றி நிற்கிறது. நல்ல கருத்துக்கள் இருக்க எதற்கும் ஒவ்வாத கருத்துக்களே உலகிலே பெரிய பிறை பெற்று உலா வந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை பெற வேண்டும் என்றால் திண்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். மனத்திலே திண்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். வலுவான திடமான மனம் என்பது இருக்கும் போது நம்முடைய திடமான மனத்தின் ஆற்றலை கொண்டு இந்த உலகிலே நாம் இதுவரையிலும் பார்த்து வந்திருந்த மாயையிலெல்லாம் வெட்டி வீழ்த்தி விட முடியும். அதன் காரணமாக 64 கலைகளையும் கற்றுக்கொண்டு விட முடியும். மனமயக்கம்தான் சகலத்திற்கும் காரணமாக இருக்கிறது. உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவன், கனவற்ற ஆழ்ந்த உறக்கத்திலே இருக்கக்கூடிய ஒருவன் சுழுத்தி என்கிற நிலையிலே இருக்கிறான். அந்த நிலையிலே சிவனாகவே அவன் இருக்கிறான். சலனம் என்பது இல்லை. அப்போது மனம் இயங்கவில்லை, மனம் ஒடுங்கி இருக்கிறது. அந்த நிலை ஆனந்தம் தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையை சித்தி மயக்கம் என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது சித்தம் என்பது மாத்திரமே இயங்கி இருக்க மனதின் மற்ற கூறுகளாகிய அகங்காரமும் புத்தியும் ஒடுங்கி உறக்கத்திலே இருக்கின்றன. அந்த நிலையிலேதான் அண்ணலுடைய அருள் நமக்கு கிடைக்கிறது. ஆழ்ந்து உறங்கக்கூடிய ஒருவனுடைய ஆழ்ந்த உறக்கத்திலே, அதாவது சுளுத்தியிலே, புருவ மத்தியத்திலே இருந்து ஒரு துளி அமிர்தம் என்பது சிரத்தின் வழியாக கீழே இறங்கி வருகிறது. அந்த ஒரு துளி அமிர்தம்தான் மறுநாள் இயங்குவதற்கு தேவையான இயங்கு சக்தியை, ஆற்றலை கொடுக்கிறது.
அதன் காரணமாகவே எத்தனை சுத்தமான உணவை, எத்தனை சத்தான உணவை உண்டிருந்தாலும் கூட உறக்கம் என்பது இல்லாது போய்விட்ட ஒருவர் உடலிலே ஆற்றல் அற்றுப்போய் சோம்பல் கொண்டவராக, அயர்வு கொண்டவராக, சோர்வு கொண்டவராக வாழ்ந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே நாம் உண்ணும் உணவிலே சத்து இருக்கிறதா என்றால் இல்லை. உண்ட உணவு செரித்து ஆகாயமாக இருக்கும் சிரத்திற்குள்ளே சென்று குளிர்ந்து அமிர்தமாக இறங்கி வரும்போதுதான் ஆற்றல் கிடைக்கிறது. இது எப்படி நிகழ்கிறது? உண்ட உணவிலே இருந்து அமிர்தத்தை எப்படி நம் உடல் தயாரித்துக் கொண்டிருக்கிறது? இது பராபரத்திற்கு மாத்திரமே வெளிச்சம். இந்த வெளிச்சத்தை சரியாக புரிந்து கொண்டு விட்டவர்கள் அண்ணல் அருள் பெற்றவர்கள் என்றாவார்கள். அவருடைய அருள் பெறாதவர்களால் இந்த உண்மையை, இந்த தத்துவத்தை விளங்கிக் கொள்ளவே முடியாது. மேலும் மேலும் இந்த மனிதர்கள் இந்த உலக வாழ்க்கையிலே தாங்கள் நினைத்திருப்பதைப் போல சத்துணவுகள் என்று எதையோ தின்று வாழ்நாளை வீணாளாக கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிவனே சிவஞானி ஆதலால் சுத்த சிவனே என அடிசேர வல்லார்க்கு நவமான தத்துவ நன்முத்தி நன்னும் பவம் ஆனது இன்றி பரலோகம் ஆமே. இந்த உலக வாழ்க்கை என்பதை பவக்கடல் என்று குறிப்பிடுகிறார்கள். பவம் என்பது அவம், அதாவது நம்முடைய கர்ம வினைகளை தொலைப்பதற்காக இந்த சரீரம் எடுத்து வந்திருக்கும் இந்த உலகம் என்பது துன்பமயமானது. பவம் என்பால் துன்பம் என்று பொருளாகும். பவக்கடல், துன்பக்கடல். நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உடல் வாழ்க்கை, உலக வாழ்க்கை என்பது துன்பமயமானது. ஆனால் சிவனாகிய நம்முடைய சிவனை சென்று சேர்ந்தவர்கள் சிவஞானி என்றாவார்கள். அவர்கள்தான் சுத்த சிவம் என்றும் தங்களை உயர்த்தி கொள்ள முடியும். அவருடைய திருவடிகளை சென்று சேர வல்லவர்களுக்கு மாத்திரமே உண்மையான முத்தி என்பது கிடைக்கும். அவருடைய திருவடிகள் என்று சொல்லப்படுபவை எவை? அவை சந்திரகலை, சூரியகலை ஆகிய இந்த இரண்டுமே. இவற்றை அனைத்து சித்தர்களுமே தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். 9 வகையான தத்துவங்களை வழங்கிக் கொண்டு விட்டால் நல்ல முத்தி என்பது நமக்கு கிடைக்கும். இந்த 9 வகையான தத்துவங்கள் என்பவை நம்முடைய தேகத்திற்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தசவாயுக்கள், தசநாடிகள் மட்டுமல்லாது உள்ளிலே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள், இவற்றின் மூலமாக உடலுக்குள்ளே நடைபெறக்கூடிய 9 விதமான செயல்பாடுகள். இந்த 9 விதமான செயல்பாடுகளும் உடல் சார்ந்து நடக்கக்கூடியவை அல்லாது உளம் சார்ந்து நடப்பவை அல்ல. ஆன்மாவிற்கும் இந்த செயல்பாட்டிற்கும் சம்பந்தமே கிடையாது. ஆன்மாவை சென்று சேர வேண்டும் என்றால் உடலுக்குள்ளே சலித்து கிடக்கக்கூடிய சீவசக்தியாகிய வாயு புருவ மத்தியத்திலே ஒடுங்கி அதன் பிறகு பரலோகம் என்று அழைக்கப்படக்கூடிய சீவனை நோக்கி நகர வேண்டும். அப்படி சென்றால் மாத்திரமே பவம் என்று அழைக்கப்பட்ட துன்பமயமான இந்த மானுட உடல் வாழ்க்கை என்பது தீர்ந்து போகும். அது அல்லாது போகும்போது இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்திருப்பவர்கள் சிவமாக உயர முடியாது, அவமாக நம் வாழ்க்கையை தொலைத்து அழிந்துபட்டு போக வேண்டியிருக்கும் என்பதையே இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.
குருவே சிவம் என கூறினன் நந்தி. குருவே சிவம் என்பது குறித்து ஓரார். குருவே சிவனுமாய் கோனுமாய் நிற்கும். குருவே உரை உணர்வு அற்றதோர் கோவே. குருவே சகலத்திற்கும் ஆதி. குருவே சிவம், குருவே சக்தி, குருவே தெய்வம், குருவே பராபரம், குருவே சகலமும். இப்படி சொல்லிவிட்ட காரணத்தால் குருவுக்குத்தான் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு வருகிறது. நாம் என்ன செய்கிறோம்? உலகியலிலே உடல் சுமந்து வந்திருக்கக்கூடிய தசை தோல் எலும்பு போர்த்த மாமிச பிண்டங்களாகி இருக்கும் மனிதர்களை பார்த்து அவர்களை குரு என்று சொல்லி அவர்கள் அடி ஒற்றி அவர்களுக்கு சேவகம் செய்து அவர்களும் கெட்டு நம்மையும் கெடுக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளாமல் வாழ்க்கை அவமாகி மறைந்து போகிறது. உண்மையிலேயே குரு என்பது நம்முடைய மனம்தான். அடங்கி நிற்கும் மனம்தான் சத்குருவாக இருக்கும். எனவே உன்னுடைய மனமே குருவாக இருக்கும். அந்த குருவை புரிந்து கொண்டு விட்டால் அந்த குருவே உனக்கு சிவத்தை காட்டிக் கொடுக்கும் என்று எனக்கு நந்தியம்பெருமான் கூறி அருளினார் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். குருவே சிவம் என்பதை குறித்து சிந்தித்து பார்க்காத இந்த மனிதர்கள் அப்பாவிகளாக ஏமாற்றுக்காரர்களை, போலி சாமியார்களை குரு என்று சொல்லி அவர்களை சென்று சேர்ந்து தாங்களும் கெட்டுக்கொண்டிருக்கிறார்கள். குரு என்பது புறத்திலே இருந்து வரக்கூடியது ஒன்று அல்ல. குரு என்பது சிவம், குரு என்பது அரசன், குரு என்பது தெய்வம், குரு என்பது பராபரம். அந்த குரு என்று அழைக்கப்படுவது அவரவருடைய மனம்தானே அன்றி வேறல்ல. எனவே குருவின் உரையை உணர்வை பெற வேண்டும் என்றால் ஞான குருமார்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தபடியாக, ஞான ஆசான்களாக இருந்த சித்தர் மக்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தபடியாக யோக பயிற்சியை இடைவிடாது செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது நம்முடைய மனம் அடங்குவதும் ஒடுங்குவதும் அதுவே குருவாவதும் நமக்கு ஞானத்தை கற்பிப்பதுமாகிய நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறும். எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மனதையே குருவாக கொண்டு முறையாக வழிபட பழக வேண்டும். இந்த கருத்துக்களை இவ்வுலகிலே இதுவரையிலும் சொல்லி வந்திருந்த எத்தனை மகான்களும் சொல்லி இருக்கவில்லை. ஞானபிதா ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் உற்று உணர்ந்து உலகிற்கு உறக்கச் சொன்னார்கள். ஞானபிதா சொல்லிய கருத்துக்களை சித்த வேதத்தை விளங்கி கொண்டு விட்டால் இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து சித்தர்களும் சொல்லக்கூடிய நற்கருத்துக்கள் சுலபமாக விளங்கிவிடும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.